அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரிஸ்வி முப்தி அவர்கள்ட்ட கொல்பிட்டி பள்ளியில் வந்த பயான் ரேடியோவில் நான் கேட்டேன் ஜும்மா தொழுது வந்து. அதில் அவர்கள் ரிஸ்வி முப்தி அவர்கள் சொல்கிறாங்க, இலங்கையில் 3000 பள்ளிவாசல்களும் 20 லட்சம் முஸ்லீம்களும். நான் இது வேற ஒன்றுக்கும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹஸ்ரத் உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் நீங்கள் ஆல் சிலான் ஜாமியத்துல் உலமாவோட தலைவர் ஆகிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ 23வது வருஷமா இருபத்தி ஏதோ 7 தடவை, இது 8வது தடவை நான் நினைக்கிறேன் ஏதோ, அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத், நீங்கள் அந்த கால்குலேஷன் சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஒரு தெளிவு என்ன, நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, ஏன்னா ஃபோனில் பேசலுமோ அப்படி ஒன்றும் இல்லை ஹஸ்ரத். மக்களுக்கு இது தெரியும், நீங்கள் பப்ளிக்காக சொல்லியிருக்கிறீங்க ரேடியோவில். என்ன சின்ன கருத்து, இந்த முறையாவது இலங்கையில் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறோம் என்று கணக்கு பார்ப்போம். நாங்கள் பள்ளிவாசல்கள் இருக்குது, 3000 பள்ளிவாசல், ஜமாத்கள் எவ்வளோ இருக்குது, அந்த ஜமாத்கள்ட எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது, எவ்வளோ விதவைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ வந்து டிவோர்ஸிகள் தலாக் ஷுதா அவங்க எவ்வளோ இருக்கிறாங்க, அதெல்லாம் கணக்கு பார்க்குறது ஈஸி. எத்தனை வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அது சொல்லி, அது இல்லாமல் தலையை எண்ணுவோம் நாங்கள். இந்த முறை முஸ்லீம் சமுதாயம் தலையை பாவிச்சுட்டு வேலை செய்யுங்க என்றால் வேறு சமூகங்கள் எங்கட மேலே சிரிக்குது. ஏனென்றால் புத்திசாலி மடையனோலான்னு சொல்லி நீங்கள் இப்போ எனக்கு சொல்கிறது உங்களுக்கு சொல்ல மாட்டாங்களே ஹஸ்ரத், நீங்கள் அப்படி இப்படி நாங்களும் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் ஹஸ்ரத். ஆனால் கொஞ்சம் இந்த முறையாவது கால்குலேஷன் எடுப்போம். 3 தடவை சென்சஸ் எடுத்தாங்க. ஸ்ரீலங்காட முஸ்லீம் பாப்புலேஷன் கொஞ்சம் கூடியிருக்காங்க. அட மட சாம்பிராணிகளா எவ்வளோ கூடியிருக்கு, கொஞ்சம் கூடிகள்னா. இந்த முறை வந்தாரு சென்சஸ் எடுக்க எங்கட வீட்டில். நான் சொன்னேன், මේ පාර මල්ලි හොයාගත්තේ නැත්තම් මේ පාර මම කියනවා ලංකාවේ මුස්ලිම්වරු ලක්ෂ 30යි 35ක් ඉන්නවා. 20 லட்சம் இல்லை நாங்கள் ஹஸ்ரத். எனக்கு 53 வயசாகுது அல்ஹம்துலில்லாஹ் 2025ல். அப்போ ஹஸ்ரத் நீங்கள் சொன்னபடிக்கு நானும் கல்யாணம் முடிக்க முதவே 20 லட்சம் முஸ்லீம்கள், 20 லட்சம் முஸ்லீம்கள், யாரும் அப்பப்போ 25 லட்சம் முஸ்லீம்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எனக்கு கல்யாணமாகி 3 பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. ஸோ ஹஸ்ரத் என்ன மாதிரி என்ன கூட்டாளிகள் பாட்டனார் ஆகிட்டாங்க, கிராண்ட் ஃபாதர்ஸ் கிராண்ட் மதர்ஸ் எல்லாம் ஆகிட்டாங்க, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்கள் எல்லாம். ஸோ எப்படி ஹஸ்ரத் 20 லட்சத்துல நாங்கள் கொக்கை அடித்த மாதிரி நிற்கிறோம்? அது சுற்றி எங்களோட கொஞ்சம் இந்த முறையாவது இந்த வேலையை ஒழுங்கா செய்யுங்க ஹஸ்ரத். நீங்கள் பிஸி ட்ராவலிங்கில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நோ இஷ்யூஸ். அர்க்கம் நூர் அமீத் மௌலவி அவர்கள் இருக்கிறாங்க, very good and energetic person. மற்ற விஷயங்கள் அப்புறமா பேசுவோம். பட் உங்களோட கமிட்டிக்கு இந்த வேலையை பொறுப்பு கொடுங்களே ஜமாத்துக்கு. உங்களுக்கு ஒரு கால் தானே, ஒரு வாட்ஸ்அப், உங்களோட ஜமாத்தில் இருக்கிற ஆட்கள், உங்களோட பயான்கள் மாஷால்லா போகுது பள்ளிகளில், இது இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் பேசணும் அப்படி இருக்குமே உங்களோட ஏதாச்சும் வாட்ஸ்அப் குரூப் அந்த பள்ளிவாசல் ட்ரஸ்ட் போர்டு கிட்ட நீங்கள் எடுங்க, எத்தனை பேர் அந்த மஹல்லால இருக்கிறீங்க. என்னுடைய கணக்குப்படி 30 இல்லாட்டி 35 லட்சம் முஸ்லீம்கள் நாங்கள் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். என்றால் அல்ஹம்துலில்லாஹ் 22 வீதம் நாங்கள் இருக்கிறோம் இலங்கை பாப்புலேஷன், 10 வீதம் 11 வீதம் இல்லை. 30 வருஷம் யுத்தம் நடந்துச்சு ஹஸ்ரத். 30 வருஷம் டெய்லி சிங்கள பெரும்பான்மை சகோதரர்கள் 10 பேர் செத்தாங்க.
தமிழ் சகோதரர்கள் 10 பேர் செத்தாங்க வடக்குல. முஸ்லீம்கள் அப்ப அப்ப குருக்கள் மடம் ஹஜ்ஜி சம்பந்தமா ஹஜ்ஜி ஹாஜிகளை கொண்டாங்க எல்டிடியால. அப்ப ஹசரத் அந்த பொடிஸும் எங்களுக்கு கிடைச்சில்லை. நாங்கள் செம்மணியை பற்றி பேசுகிறோம். அதையும் பேசணும் பேசணும் பேசணும். தமிழ் மக்கள் இல்லாட்டி அந்த புலி போர்டால எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நான் அது சொல்ல வரல ஹசரத். ஆனால் அதை மாதிரி பொலனறுவையில் எங்களை கொண்டாங்க. காத்தான்குடி பள்ளிவாசல்கள் எங்களை ஆட்களை ஷஹீதாக்கினாங்க. ஸோ இதுகள் எல்லாம் இருந்து ஹசரத் எப்படி ஹசரத் 20 லட்சம் நாங்கள் இருப்போம்? ரொம்ப தாழ்மையோட, if you want any further information என்னைய கூப்பிடுங்க, நான் வாரேன். நான் ஷிராஸ் யூனுஸ் ரிஸ்வி முஃப்தி அவர்களை சந்திக்க நான் வாரேன் ஹசரத். நீங்கள் சொல்கிற டைமுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் கொழும்புல இருந்தால் வருவேன். ஸோ ஹசரத் ப்ளீஸ் இதை பற்றி கொஞ்சம் நீங்கள் அவதானிச்சுட்டு அந்த மஹலா கேட்டு கேட்டு இந்த வேலையாவது நாங்கள் செய்வோம் என்று ஒரு தாழ்மையோட வேண்டுகோள் ஹசரத். நாங்கள் 21% இருக்கிறோம் ஹசரத். 30 வருஷமாக எங்கட அவ்வளோ பேர் யூத்கள் ஷஹீதாக்கப்பட்டும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் கல்யாணம் முடித்து பிள்ளைகளை பெருத்து பேல பிள்ளைகள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் மார்களெல்லாம் பெருத்து, ஸோ இன்னும் எங்கட பிள்ளைகளை கல்யாணம் ஆகினா நாங்களும் பாட்னாகலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ துவா செய்யுங்க அதுக்கும் ஹசரத். இதுகள் எல்லாம் கொஞ்சம் வேற ஒன்றுக்கும் பேசலை, எனக்கு கருத்து ஓப்பனாக நீங்கள் சொன்னீங்க. ஓப்பனாக ப்ரைவேட்டாக எப்படி ஹசரத் பேசுறது? இது பப்ளிக் சொன்ன விஷயம் தானே. ஸோ ஃபோர்ஸஸில் முஸ்லீம்களுக்கு சேர சொல்கிறீங்க, நல்ல விஷயம். ஃபோர்ஸஸ்களில் நாங்கள் இருக்கணும். எங்கடா இருக்கு புத்தி அன்சல் என்ன இருக்கிறோம் நாங்கள், அந்த ஃபோர்ஸஸ்கள்லையும் நாங்கள் இருக்கணும். ஹசரத் ப்ளீஸ் பண்ணி இது சென்சஸ் ஆகுது செய்யுங்க. நான் சொல்கிறேன் எந்த கருத்துப்படி ஷிராஸ் யூனுஸ் த அனுமானப்படி இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் 30 லட்சத்து 35 லட்சம் நாங்கள் முஸ்லீம்கள் இருக்கிறோம். 30 வருஷமாக பார்த்து கொண்டு வாரீங்க. 30 வருஷம் எனக்கு கல்யாணமாக முதவே வந்து 20 லட்சம் 20 லட்சம்னு சொல்லி கொண்டு வந்தீங்க. ஸோ இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு தெளிவு கொடுங்க. அந்த வெள்ளம்பிட்டியிலையும் மெகட கொல்லனாவில போர்ட் போட்டிருக்காங்க பள்ளியில், எத்தனை பேர், எத்தனை ஸ்டூடெண்ட்கள், எத்தனை விதவைகள், எத்தனை தலாக்ஷுதா இருக்கிறாங்க, எத்தனை கல்யாணம் முடிக்காதவங்க இருக்கிறாங்க, வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பள்ளி ஒரு சார்ட் எடுத்தால் எங்களுக்கு நான் நினைக்கல 2 கிழமை 3 கிழமை போகும்னு சென்சஸ் எடுக்க. ஸோ இதை எடுத்து தாழ்மையோட வேண்டுகோள், ஷிராசுனியோட பணிவான எண்ணுக்கோள், இந்த முறை தலைமைத்துவத்துக்கு மறுக்கா வந்திருக்கிறீங்க மாஷால்லா. ஸோ அந்த தலைமைத்துவத்தில் இந்த வேலையாவது நாங்கள் சரியாக செஞ்சிருவோம். ஜசாக் அல்லா ஹைர். உங்கள் ஒருவன் ஷிராஸ் யூனுஸ். ஜசாக் அல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.